Welcome to Standards YouTube channel.
இன்று ஜூலை எட்டு திங்கட்கிழமை ஈரோடு மாவட்டம் பெருந்துறை மார்க்கெட்டின் இன்றைய மஞ்சள் விலை நிலவரங்களை இப்போ பார்க்கலாம். பெருந்துறை மார்க்கெட்டில் விரலி மஞ்சள் மற்றும் கிழங்கு மஞ்சள் விலை நேற்றைய விலையை விட குறைந்து காணப்படுகிறது. மஞ்சள் விலை தொடர்ந்து சரிவை கண்டுள்ளது. பெருந்துறை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் மஞ்சள் வரவு பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி ரெண்டு மூட்டை. இதில் விற்பனையானது நூற்றி தொண்ணூற்றி மூணு மூட்டை. டோட்டல் லாட்டு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு. ஒரு குவிண்டால் விரலி மஞ்சள் எட்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தொம்போதுலேருந்து பதினஞ்சாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு வரை விலை போயிருக்கு. ஒரு குவிண்டால் கிழங்கு மஞ்சள் ஏழாயிரத்தி எழுநூற்றி எழு எழுபத்தெட்டு முதல் பதினாலாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தொம்போது வரை விலை போயிருக்கு. மஞ்சளின் தரத்திற்கேற்ப குறைந்தபட்ச விலை அதிகபட்ச விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது.
Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.